ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
கனிமொழியே அத்தியாயம் முப்பத்தி ஆறு. இரண்டாவது செமஸ்டர் தேர்வு ஆரம்பித்தது. இம்முறையும் விடுமுறையினூடே தேர்வுகள் நடைபெற்றதால் சிபு மானஸ்வியை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. பூர்வியின் எச்சரிக்கையை மானஸ்வி சிபுவிடம் கூறிவிட்டதால் அவனுக்கும் விடுதியில் சென்று மானஸ்வியை சந்திக்கும் எண்ணம் மீண்டும் தோன்றவில்லை. இவ்வாறு இருக்க ஒரு வார இறுதியில் சிபுவும் விஷ்ணுவும் போர்டிங் ஸ்கூலில் தங்கி படித்து கொண்டிருக்கும் அவர்களின் உடன்பிறப்புகளுக்கு தேர்வு முடிந்து விடுமுறை ஆரம்பித்து விட்டதால் வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அவர்களில் ஸ்ரீநிதியும் நிதினும் ஜெயபிரகாஷ் ரேகா தம்பதியினரின் வாரிசுகள். கடைக்குட்டி பிரவீன் ராம் பிரகாஷ் பானுமதியின் செல்ல மகன். இவர்களில் ஸ்ரீநிதியின் பள்ளி படிப்பு மட்டும் அந்த ஆண்டோடு முடிவுற்றதால் அவளுடைய அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வந்துவிட்டாள். நிதின் ஒன்பதாவது வகுப்புக்கும் பிரவீன் ஏழாவது வகுப்புக்கும் அடியெடுத்து வைக்கும் நாளுக்காக காத்திருந்தனர். தங்களை அழைத்து செல்ல வந்த மூத்த சகோதரனை கண்டதும் மூவருக்கும் முதலில் பேச்சே வரவில்லை. ஸ்ரீநிதி உணர்ச்சி வசப்பட்டு அழுத அழுகையை சிபுதான் அவனது வழக்கமான கேலி பேச்சால் மாற்றினான். ஸ்ரீநிதிக்கு என்றுமே விஷ்ணு என்றால் தனி பிரியம். அவனை கட்டிக்கொண்டு அழுதவளை பார்த்த சிபு, நானும் தான் உனக்கு ஒரு அண்ணன், ஒரு நாளாச்சும் என்னை நினச்சி இப்படி அழுதுருப்பியா நீ துரோகி என்று சொல்ல அவன் முதுகில் பட்டென்று அடித்தாள் அவள். ஹாஸ்டல் சாப்பாட்டிலேயே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கியே, இனிமேல் டெய்லி வீட்டு சாப்பாடு வேற, இனிமே நான் அடிதாங்கியாக தான் இருக்கணுமா கடவுளே என்று அவன் வானத்தை நோக்கி தலையை நிமிர்த்து வேண்டவும் அனைவரும் சிரித்தனர். இந்த அழகிய நினைவுகளுடன் வீட்டை நோக்கி பயணித்தனர். அனைவரும் வீட்டுக்கு வந்ததும் அவரவர் அன்னைகளிடம் செல்லம் கொஞ்சியவர்கள் பின்னர் பயண களைப்பில் ஓய்வெடுக்க சென்றனர். இரவு வீடு திரும்பிய சூரிய பிரகாஷும் அவருடைய சகோதரர்களும் வீடு பழையபடி குழந்தைகளின் கூச்சலும் கலகலப்புமாக இருக்கவே அவர்களும் அன்றைய இரவுணவை குடும்பமாக சேர்ந்து பேசியபடியே சாப்பிட்டனர். பிள்ளைகள் பள்ளி வாழ்க்கை அனுபவங்களை பெரியப்பாவிடம் கதை போல சொல்லிக் கொண்டிருக்க அன்று இரவு அனைவருக்கும் உறங்க நீண்ட நேரமானது. ஒருபுறம் குழந்தைகள் போர்டிங் ஸ்கூலிலிருந்து வந்திருக்க, மறுபுறம் சிபுவுக்கு தேர்வுகளும் வர ஆரம்பிக்க அவன் கொஞ்சம் விளையாட்டை ஓரம் கட்டி வைத்துவிட்டு படிப்பில் மூழ்கினான். அவன் என்றுமே படிப்பில் கெட்டிக்காரன் என்பதால் என்னவோ இறுதித் தேர்வு அவனுக்கு எளிமையாகவே இருந்தது. ஒருவாறு சிபுவுக்கு தேர்வு முடியவே அன்று சிபுவின் வீட்டில்தான் அவனது நண்பர்கள் அனைவரும் டேரா போட்டிருந்தனர். விபாவும் ஜோஷ்னாவும் ஸ்ரீநிதிக்கு அவளது வருங்கால கல்லூரி படிப்பை பற்றி விளக்கி கொண்டிருக்க, ஆகாஷ் மற்றும் ரிஷி நிதினையும் பிரவீனையும் வாலில்லா வானரங்களாக மாற்றி அவர்களுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். சுந்தரி மூன்று மருமகள்களுடன் சேர்ந்து இந்த சேட்டைகள் அனைத்தையும் ரசித்து கொண்டிருக்க சிபு மட்டும் யோசனையில் ஆழ்ந்திருந்தான். அவனது இதயம் யாருடைய பெயரை இடைவிடாமல் உச்சரித்து கொண்டிருக்கிறதோ அவளே அவன் சிந்தனையின் நாயகியாக வலம் வந்தாள்.
மானஸ்விக்கு மறுநாள் இறுதி பரீட்சை என்பதால் தான் அவன் இவ்வளவு தீவிர யோசனையில் இருந்தான். விஷ்ணு வார விருதி என்பதால் வீட்டுக்கு வந்தவன் சிந்தனை வயப்பட்ட முகத்துடன் நகம் கடித்து கொண்டிருந்த தம்பியை கண்டு அவன் அருகில் சென்று அமர்ந்தான். என்னடா சிபு, எதையோ தீவிரமாக யோசிக்கிற போல, என்ன விஷயம் என்று அவன் அருகில் அமர்ந்து தோளில் கையை போடவும் சிபுவின் சிந்தனை கலைந்தது. புருவத்தை நீவியபடியே விஷ்ணுவை பார்த்தவன், விச்சு, நாளைக்கு தான் மனுவுக்கு கடைசி எக்ஸாம்டா. லாஸ்ட் டைம் எக்ஸாம் முடிஞ்சதும் அந்த மிளகா பொடி மனுவை அவ ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. அந்த கொஞ்ச நாளில் மனுவை பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அதான் இந்த தடவையும் அப்படி கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்டா என்றான் முகத்தில் சிந்தனையுடன். விஷ்ணு சாதாரணமாக, இந்த லீவுக்கு மனுவை நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம், ப்ராப்ளம் சால்வ் என்று சொல்லவும் அந்த நிமிடம் சிபுவின் கண்ணுக்கு அவனுடைய அண்ணன் விஷ்ணு பிரகாஷ் சாட்சாத் அந்த பகவான் விஷ்ணுவாகவே தெரிந்தான். சந்தோஷத்தில் துள்ளி குதித்தவன், டேய் அண்ணா, உன் காலை காட்டுடா, இனிமே நீ தான் என் குல தெய்வம் என்று சொல்லி அவனை கட்டி கொண்டான். விஷ்ணு அவனது கலகலப்பான பேச்சில் சிரித்தவன், மனுவை கூட்டிட்டு வர்றது பிரச்சனை இல்லடா, பட் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன காரணம் சொல்றது என்று யோசித்தான். சிபுவின் கண்கள் ஒரு நொடி தங்கையின் முகத்தை பார்த்துவிட்டு பின்னர் பாட்டி சுந்தரியிடம் சென்று நிலைத்தது. என்னோட பியூட்டி செல்லம் இருக்க பயமேன் என்று மனதில் சொல்லிக்கொண்டான் அவன். விஷ்ணு அவன் பாட்டியையும் தங்கையையும் மாறி மாறி பார்த்ததில் குழம்பியவன் பின்னர் சிபு விளக்கிய திட்டத்தை கேட்டதும் தம்பியின் தோளில் தட்டி கொடுத்தான். ரொம்ப தேறிட்ட சிபு, எல்லாம் காதல் படுத்துகிற பாடு என்று ராகத்துடன் இழுத்தவனின் கழுத்தை கட்டிக்கொண்ட சிபு, வெயிட் அண்ணா, முதல்ல போய் பியூட்டியை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு வரேன் என்று கண்ணை சிமிட்டு விட்டு சுந்தரியிடம் சென்று அமர்ந்தான். பின்னர் ஸ்ரீநிதியை நோட்டமிட்டவாறு, ஸ்ரீகுட்டி, லீவில் இப்படி இதுங்க கூட வெட்டிக்கதை பேசாமல் ஏதாச்சும் உருப்படியாக கற்றுக்கலாம்ல என்றான் அக்கறையாக. அண்ணனின் இந்த திடீர் அக்கறையின் பின்னணியை உணராத அப்பாவி ஸ்ரீநிதி அவனது வலையில் சுலபமாக விழுந்தாள். முகத்தை பாவமாக வைத்து கொண்டவள், எனக்கும் ஆசையாக தான் இருக்குதுண்ணா, பட் ரேவா பெரியம்மா வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுட்டாங்க என்று சொல்லிவிட்டு முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள். சிபு அவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே, அதுவும் சரிதான், நீயே இப்போதான் வீட்டுக்கு வந்திருக்க, இதில் ஏதாச்சும் கற்றுக்கிறேன்னு வெளியே போனால் மறுபடியும் நீ வீடு திரும்ப ஈவினிங் ஆயிரும், என்ன பண்ணலாம் என்று யோசிக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிக்க விபா ஜோஷ்னாவின் காதில், ஏய் இவன் ஏதோ பிளான் பண்ணுறாண்டி என்று முணுமுணுத்தாள். அவள் ஜோஷ்னாவின் காதில் கிசு கிசுப்பதை பார்த்த விபாவை நோக்கி ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்க அவளோ, பாம்பின் கால் பாம்பறியும் மகனே நீ கலக்குடா என்று கண்ணாலேயே சைகை காட்ட அவன் கட்டை விரலை உயர்த்தி காண்பித்தான். நேரே ஸ்ரீநிதியிடம், ஸ்ரீகுட்டி நீ பேசாம டான்ஸ் கற்றுக்கோ, டீச்சர் பற்றிலாம் நீ கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிறேன் சரியா என்று கேட்கவும் ஸ்ரீநிதிக்கு திடீரென்று அண்ணன் எதற்கு தன்னை நடனம் பயில சொல்கிறான் என்ற குழப்பம். விஷ்ணு மட்டும் தம்பியின் அறிவை மனதிற்குள் சிலாகித்து அடுத்து அவன் காய் நகர்த்துவதை பார்க்க ஆவலாக இருந்தான். டான்ஸ் டீச்சரை நம்ம வீட்டிலே தங்க வச்சிருவோம், அப்படின்னா நீயும் வெளியே போக வேண்டியிருக்காது என்றான் சிபு. அனைவரும் அமைதியுடன் அவனது பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க சுந்தரி மட்டும் அவனை சந்தேகமாக பார்த்தார். பின்னர் பேரனிடம், சோழியன் கொடுமை சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்க, உனக்கு என்னடா அவன் மேலே திடீர்னு இவ்வளோ அக்கறை? அவள் இப்போ டான்ஸ் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறா? அதுவும் இல்லாமல் வீடான வீட்டில் பொண்ணு நாட்டி ஆடுனா வீடே ஆடி போயிடுன்னு சொல்லுவாங்க என்று மறுப்பு தெரிவிக்க ஸ்ரீநிதியின் முகம் வாடியது. சிபு கடுப்புடன், பியூட்டி கொஞ்சமாச்சும் பெரிய மனுஷி மாதிரி பேசு, உன்னோட ஓல்டு பிலீஃப்ஸ்லாம் உன் கூடவே வச்சுக்கோ, இந்த காலத்தில் இதை எவனாச்சும் நம்புவானா? நான் முடிவு பண்ணிட்டேன், ஸ்ரீநிதிக்கு டான்ஸ் டீச்சரை எப்பாடு பட்டாவது நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே தீருவேன் என்று சபதமிட சுந்தரி அவனது முதுகில் இரண்டு அடிகள் வைத்தார். வியாக்கியானம்லாம் சரிடா, ஆனால் எந்த டீச்சர் வீட்டோட தங்கி இவளுக்கு டான்ஸ் கற்று தருவா என்று கேட்க சிபு, இவ்வளோ யோசித்தவன் இதை யோசிக்க மாட்டானா பியூட்டி, டீச்சர்லாம் நான் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டேன் என்றான். யாருடா அது என்று சுந்தரி கேட்கவும், வேற யாரு, நம்ம விச்சுவோட சிஸ்டர் இன்லாதான் என்று சொல்ல சுந்தரி, ஆஹா பையன் இதுக்கு தான் இத்தனை சுற்று சுத்துனானா என்று மனதிற்குள் சிரித்து கொண்டார். ஜோஷ்னாவோ, இந்த சுண்டலி ஏன் ஸ்வெட்டரோடு சுத்துதுன்னு யோசித்தேன், இப்போ புரிஞ்சு போச்சுனா என்றாள் விச்சுவை நோக்கி. அவன் சத்தம் போட்டு சிரித்தபடி அவளுக்கு ஹைஃபை கொடுத்தான். சிபு மட்டும் சுந்தரியை கைக்குள் போட்டுக்கொண்டு காயை வெற்றிகரமாக நகர்த்தியதில் இறுதியாக ரேவதி ஸ்ரீநிதிக்கு நடனம் கற்றுக் கொடுக்க மானஸ்வி அங்கே தங்குவதற்கு ஒத்துக்கொண்டார். மறுநாள் சிபு விஷ்ணுவுடன் சென்று விடுதியின் முன் காத்திருந்தவன் மானஸ்வியை விடுமுறையில் தங்கள் வீட்டில் தங்குமாறு அழைக்க அவள் தயங்கினாள். ஆனால் விஷ்ணு அவளை சம்மதிக்க வைத்தான். ஜமுனாவிடமும் பாலகிருஷ்ணனிடமும் அனுமதி பெற்றுவிட்டு மீராவிடமும் விஷயத்தை கூறினான் விஷ்ணு. மானஸ்வி பூர்வியும் தன்னுடன் வந்தால் நன்றாக இருக்கும் என்று விஷ்ணுவிடம் கூற சிபுவும் பூர்வியின் மனநிலையை அறிந்திருந்ததால் அதற்கு ஒத்துக்கொண்டான். மானஸ்வி பூர்வியை அழைக்க அவள் விஷ்ணுவின் வீட்டில் எவ்வாறு தங்குவது என்ற தயக்கத்தில் வேண்டாம் என்று மறுத்தாள். மானஸ்வி விஷ்ணுவிடம் விஷயத்தை சொல்ல அவன் பூர்வியை நோக்கி ஒரு பார்வை பார்த்தபடி அடியெடுத்து வைத்தான். அவன் ஒவ்வொரு அடியாக வர வர பூர்வியின் இதயத்துக்குள் ஒரு அழகான இனிய பூகம்பம் நிகழ பேச வார்த்தைகள் இன்றி தன் அருகில் நின்றவனை கண்ணாலேயே விழுங்கினாள் அவள். அவளது பார்வை மாற்றம் விஷ்ணுவை குழப்பினாலும் அதை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவளை நோக்கி ஒரு புன்னகையை சிந்த அவனது அந்த மாய புன்னகையில் சிக்குண்டு மீள வழியின்றி விழித்தாள் அவள். அதே நேரம் அந்த புன்னகையிலிருந்து மீளும் எண்ணமும் அவளுக்கு இல்லை.
அதற்கு எதிரொலியாக அவளது இதழிலும் குறுநகை பூக்க விஷ்ணு என்ன சொன்னான் என்பது அவளது செவியில் விழவில்லை. அதைத் தொடர்ந்து மானஸ்வி சந்தோஷத்துடன் சென்று பூர்வியின் உடைமைகளையும் சிபுவுடன் சேர்ந்து காரில் வைத்ததும் அவளுக்கு தெரியவில்லை. அவளது கண்களுக்கு தெரிந்தது எல்லாம் விஷ்ணு மட்டுமே. அதிலும் அவளது உள்ளத்தை கொள்ளையடித்த அந்த மந்திர புன்னகையுடன் நின்றவனை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவளுக்கு. சிபு தன்னுடைய கையால் மானஸ்வியின் தோளை இடித்தவன், சோடாபுட்டி அங்க பாரு, மிளகா அப்படி கண்ணாலேயே என் அண்ணனை கவுக்க பிளான் பண்றா என்று அவளது காதில் முணுமுணுக்க மானஸ்வி, இதெல்லாம் லவ்ல சகஜம்தானே சிபு என்று சொல்லிவிட்டு திரும்ப அவளது கூந்தல் அவன் முகத்தில் மோதவும் இவ்வளவு நேரம் பூர்வியை கிண்டல் செய்தவன் இப்போது அவனே சிலையானான் தன்னவளின் அருகாமையில். அவளது கூந்தலை ஒதுக்கியவன் அவனது செய்கையால் விரிந்த கண்களின் அழகில் தன்னை மறந்தான். அவளது கன்னங்களை கையில் ஏந்தி எதையோ மானஸ்வியின் கண்களில் தேடும் ஆர்வத்துடன் தன் கண்களை அதனுடன் கலக்கவிட்டான். மானஸ்வி அவனது தொடுகையிலும் அருகாமையிலும் சிலையாக சமைந்தவளின் இதழ்கள் புன்னகை சிந்துவதற்காக அழகாக வளைய அந்த இதழ் வளைவில் தன்னை தொலைத்தான் சிபு. விஷ்ணு பூர்வியுடன் பேசிவிட்டு திரும்பியவன் மனுவும் சிபுவும் இருக்கும் நிலையை கவனித்துவிட்டு தொண்டையை செரும இருவருமே அந்த மோன நிலையில் இருந்து விடுபட்டனர். விஷ்ணு பூர்வியை நோக்கி திரும்பியவன் மெதுவாக அவளது காதில், இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு ட்ரீம்ல இருந்து வெளியே வர மாட்டாங்க, நம்ம போய் கார்ல வெயிட் பண்ணலாம் என்று கையோடு அழைத்து சென்றான். மானஸ்வி படபடப்புடன் கூந்தலை காதருகில் ஒதுக்கிவிட்டவள், போலாமா சிபு என்று கேட்க அவன் புன்னகையுடன் தலையசைத்தான். மானஸ்விக்கு தான் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பது புரியவில்லை என்றாலும் இதற்கு காரணமான ஏதோ ஒன்று சிபுவிடம் இருக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொண்டாள். சிபு அவள் அமர கார் கதவை திறந்து விட்டவன் அமர்ந்ததும் கதவை சாத்திவிட்டு ஜன்னல் வழியே தெரிந்த அவளின் முகத்தை கண்டவன் நகர மனமின்றி நிற்கவும் மானஸ்வி கண்ணால் காரை எடுக்குமாறு சொல்ல புன்னகையுடன் நகர்ந்தவன் காரை வீட்டை நோக்கி செலுத்தினான். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.